நன்றி உள்ள இதயமே செழுமையின் திறவுகோல். நீதிக்கதை. ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் பலவிதமான பறவைகளும் விலங்குகளும் வசித்து வந்தன. ஆனால் மனிதர்கள் காட்டை வெட்டி வெட்டி அதை அழித்து விட்டதால் மழை பெய்வது குறைந்து விட்டது. ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே காடானது பாலைவனமாக மாறிவிட்டது. எனவே எல்லா விலங்குகளும் பறவைகளும் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டன. ஒரே ஒரு குருவி மட்டும் அந்த பாலைவனத்திலேயே விடாமல் இருந்து வந்தது. ஆனால் அந்த குருவிக்கு உணவு கிடைக்கவில்லை. அதிக வெயில், அதிக வெப்பம், தண்ணீர் கூட இல்லாத நிலையிலே அந்த குருவிக்கு ஒதுங்குவதற்கு பாறைகள் தான் இருந்தது. உணவும் இல்லாமல் தண்ணீரும் இல்லாமல் அந்த குருவி மிகுந்த கஷ்டத்தை அனுபவித்து வந்தது. மிகவும் பலவீனமாகிவிட்டது. இப்பொழுது அதனால் பறந்து செல்லவும் முடியவில்லை. இவ்வாறு அனுதினமும் கஷ்டத்தை அனுபவித்து வந்தது. அப்பொழுது ஒரு நாள் ஒரு புறா அதை கடந்து சென்றது. இப்பொழுது குருவி மிகுந்த மெல்லிய குரலிலே புறாண்ணா புறாண்ணா என்று கூப்பிட்டது. புறாவிற்கு அந்த சத்தம் காதிலே விழுந்தது. அது மேலிருந்து கீழே இறங்கி அந்த குருவிக்கு அருகில் வந்து அமர்ந்து குருவியிடம், என்ன குருவி உனக்கு வேண்டும் என்று கேட்டது. புறாண்ணா, என்னுடைய நிலையை பாருங்கள். நான் மிகுந்த வெயிலிலும் மிகுந்த வறண்ட இடத்தில் இருப்பதினால் எனக்கு உணவும் இல்லை, நீரும் இல்லை. அதனால் என்னுடைய உடலும் பலவீனம் அடைந்து விட்டது. எனக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தாங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்டது. அப்பொழுது புறா, நான் வானுலகத்திற்கு செல்கிறேன் என்று கூறியது. அப்பொழுது இந்த குருவி, தாங்கள் தயவு கூர்ந்து அங்குள்ள தேவதைகளிடம் எனக்கு என்ன நடக்கும் என்று கேட்டு சொல்லுங்கள் என்று கூறியது. புறாவும் தான் கண்டிப்பாக கேட்டு வந்து சொல்வதாக கூறிவிட்டு வானுலகம் சென்றது. அங்கு உள்ள தேவதைகளிடம் இந்த குருவியின் நிலையை எடுத்து கூறியது அந்த புறா. இப்பொழுது ஒரு தேவதை கூறியது, அதற்கு மிகவும் கடினமான வாழ்க்கைதான். ஆனால் இந்த கடின வாழ்க்கையிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு விஷயம் உள்ளது. அது என்னவென்றால், என்ன நடந்தாலும் கடவுளே உங்களுக்கு நன்றி என்று கூற வேண்டும் என்று கூறியது அங்குள்ள தேவதைகள்.
புறாவும் சிறிது நாட்கள் வானுலகில் தங்கிவிட்டு மீண்டும் இந்த பாலைவனத்தை கடந்து சென்றது. செல்லும் வழியில் பாலைவனத்தில் இறங்கி குருவியை பார்த்து, உன்னுடைய நிலைமையை தேவதைகளிடம் கூறினேன். அவர்கள் கூறினார்கள், என்ன நடந்தாலும் நீ கடவுளே நன்றி என்று கூற வேண்டும் என்று கூறினார்கள். எனவே நீ நன்றி கடவுளே என்று கூறு என்று சொல்லி அறிவுரை சொல்லிவிட்டு புறா பறந்து சென்றது. இப்பொழுது குருவி, நான் எப்படி நன்றி கூறுவேன்? என்னுடைய வாழ்வில் எதுவுமே சரியாக இல்லை என்று நினைத்தது. ஆனாலும் தேவதைகளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய நினைத்தது. அதிகம் சோர்ந்து போயிருந்தது. அதனால் நடக்கக்கூட முடியவில்லை. அப்படியே ஒரு பாறைக்கு அடியில் படுத்து கிடந்து, நன்றி ஆண்டவரே, இந்த பாலைவனத்திற்கு நன்றி, இந்த வெயிலுக்கு நன்றி, இந்த பாறைக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று கூறிக்கொண்டே இருந்தது. இப்படியே இரண்டு மூன்று நாட்கள் கடந்து சென்றது. ஒரு நாள் திடீரென்று அதனுடைய இறக்கையிலும் உடம்பிலும் ஒருவித புது தெம்பு கிடைத்தது. மேலும் மேகங்கள் வந்து நன்கு மழையை பொழிந்தன. மழை பொழிந்ததினால் அந்த இடத்திலே புற்களும் சிறு சிறு செடிகளும் வளர ஆரம்பித்தன. செடிகளிலிருந்து சிறு சிறு தானியங்களும் வளர ஆரம்பித்தது. சிறு சிறு செடிகளில் கூட சிறு சிறு பழங்கள் கிடைத்தது. அதன் பிறகு அங்கொன்றும் இங்கொன்றுமாக மரங்கள் கூட வளர ஆரம்பித்தது. ஒரு மாதம் கழித்து அந்த பக்கமாக வந்த புறா ஆச்சரியப்பட்டு அதிசயித்து போனது. செழிப்பான பலைவ பாலைவனம், அருமையான அழகான குருவி. இதற்கு காரணம் என்ன என்று நினைக்கிறீர்கள்? நாம் எப்பொழுதும் நன்றி சொல்வதனால் நமக்கு செழுமையும் வளமையும் நம்முடைய வாழ்விலே கிடைத்து கொண்டே இருக்கும். இக்கதையின் நீதி, நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மிடம் இருப்பவற்றுக்கு நன்றி சொல்லும் மனப்பான்மை நம் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களையும் ஆசீர்வாதங்களையும் செழிப்பையும் கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி. This video sponsored by S B O, School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.